கழுதையை பார்த்தால் அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்பது உண்மையா? கழுதையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, புதிதாக ஒரு வாசனை என்பது அந்த இடத்திலே வந்தால் அது உடனடியாக கத்துமாம். ஜேஷ்டா தேவியினுடைய வாகனமாக கூட இந்த கழுதையானது பார்க்கப்பட்டது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சில கடைகளில் கழுதைகளினுடைய படங்களை பார்த்திருக்கிறேன். இந்த கழுதையினுடைய படத்தை பார்த்தால் அல்லது கழுதையை பார்த்தால் அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்பது உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த கூற்றிலே சர்வ நிச்சயமாக உண்மை என்பது இல்லை. இது முற்றிலும் மூட நம்பிக்கைதான். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதனை குறித்து நம்முடைய சாஸ்திரத்திலே எந்த விதமான பிரமாணமும் இல்லை என்பதுதான் நிஜம். இங்க என்ன தெரியுமா ஒரு சூக்ஷ்மத்தை புரிஞ்சுக்கணும். கழுதை போல் உண்மையாக உழைத்தால் வெற்றி பெறலாம் என்பதை வேண்டுமானால் புரிந்து கொள்ளலாம். அதனை நினைவூட்டுகின்ற விதமாக கழுதை பொதி சுமப்பதை போல், அதாவது கழுதை பொதி சுமக்கிறதுல என்ன தெரியுமா ஸ்பெஷாலிட்டி இருக்கு? கழுதை தன்னுடைய எடையை விட பல மடங்கு எடையை சுமக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கும். அதுபோல அந்த பொதி சுமக்கிறது அப்படின்னு சொல்றா இல்லையா, அதுபோல் நாமும் அந்த சிரமங்களை சுமந்து கொண்டு நமக்குரிய அந்த சுமைகளை சுமந்து உண்மையாக உழைத்தோமையானால் வெற்றி பெறலாம் என்று வேணால் புரிந்து கொள்ளலாமே தவிர, அந்த கழுத படத்தை பார்த்து தரிசிக்கிறதுனாலே என்னை பார் யோகம் வரும்னு போட்டிருக்கிறதுனால ஒரு சில பேர் பார்த்தோம்னா ஒத்த கழுதியை வச்சிருப்பா, இன்னும் ஒரு சில பேர் ரெட்டை கழுதியை வச்சு நம்மளை பார்க்குற மாதிரி வச்சு என்னை பார் யோகம் வருங்கிற மாதிரிலாம் எழுதி வச்சிருப்பா. இதிலே எள்ளளவும் உண்மை என்பது இல்லை என்பதுதான் நிஜம். இதற்கு வந்து ஒரு செவி வழி செய்தி, அதாவது செவி வழியா சொல்லக்கூடிய ஒரு கர்ண பரம்பரை கதை என்பது உண்டு. இதற்கும் ஆதாரம் என்பது கிடையாது. இருந்தாலும் இது ஒரு கர்ண பரம்பரை கதையாகவே வைத்துக் கொள்ளலாம். இது என்ன கதைன்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஜென்ம அந்த ஜனனமான கதை நமக்கு தெரியும் தானே. அதாவது அந்த கம்சன் என்ன பண்றான், தன்னுடைய தங்கையாகிய தேவகியையும் அவருடைய கணவர் வசுதேவரையும் என்ன பண்றான், சிறையிலே அடைத்து வைத்து விடுகிறான். ஏன் என்று சொன்னால், இவர்களுக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையின் மூலமாகத்தான் உனக்கு மரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்சனுக்கு அசரீரி வாக்கானது கேட்டு இருக்கும். அதனால அவன் என்ன பண்றான், இவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் வச்சுட்டு இந்த காவலர்களை எல்லாம் பாதுகாப்புக்காக வச்சிருக்கா இல்லையா, குழந்தை பிறந்த உடனே என்கிட்ட வந்து சொல்லிடணும்னு சொல்லி வச்சிருப்பா. இருந்தாலும் இந்த காவலர்களை நம்பாமல் ஒரு கழுதையையும் கட்டி வைத்தானாம் அந்த சிறைச்சாலையினுடைய வாசலிலே. எதுக்குன்னு சொன்னா, இந்த கழுதையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, புதிதாக ஒரு வாசனை என்பது அந்த இடத்திலே வந்தால் அது உடனடியாக கத்துமாம். அதுபோல இவர்களுக்கு குழந்தை பிறந்த உடனேயே புதிதாக ஒரு குழந்தையானது இங்கே பிறந்திருக்கிறது, அந்த வாசனையை அது நுகர்ந்த உடனே அது கத்தத் தொடங்கிடுமாம். அது கத்துன உடனே கம்சன் அங்க வந்து பார்த்து அந்த குழந்தையை வெட்டிடுவானாம். இப்படித்தான் தொடர்ந்து ஏழு குழந்தைகளுக்கும் நடந்தது.
எட்டாவது குழந்தைக்கு அந்த பிரசவ வேதனையிலே அந்த தேவகியானவள் துடித்து கொண்டிருக்கிறாள். குழந்தை பிறக்க போதுங்கிறது வரப்போறது. அந்த நேரத்திலே இந்த வசுதேவர் என்ன பண்ணாராம், நேராக அந்த சிறைச்சாலையினுடைய வாசலுக்கு சென்று அங்கே கட்டி வைத்திருந்த அந்த கழுதையினுடைய காலில் விழுந்து அந்த காலை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சினாராம். தயவு செஞ்சு கத்திடாதே, நீ கத்தி காமிச்சு கொடுத்துறாதே, எல்லோரும் உறங்கி கொண்டிருக்கிறார்கள், நள்ளிரவு நேரம், இந்த காவலர்கள்லாம் உறங்கின்னு இருக்கா, நீ மட்டும் முழிச்சின்னு இருக்க, நீ இந்த வாசனையை நுகர்ந்து நீ பாட்டி கத்தி காட்டு குடித்து விடாதே என்று சொல்லி காலை பிடித்து கொண்டு கெஞ்சினாராம். அதனால இந்த கழுதியும் சும்மா இருந்துருச்சாம். குழந்தை பிறந்துருச்சு. அப்ப அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் கொண்டு போய் அந்த கோகுலத்தில் அந்த நந்தவனத்துல கொண்டு போய் விட்டுட்டாருங்கிறதுலாம் நம்ம கதையெல்லாம் படிச்சிருப்போம். இதிலிருந்து தான் ஒரு பழமொழி தோன்றியதுன்னு சொல்லுவாளாம். என்ன பழமொழின்னு சொன்னா, காரியம் ஆகணும்னு சொன்னா கழுதையா இருந்தாலும் காலை பிடிக்க தயங்காதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி வந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லி வைத்திருப்பார்கள். அதற்காக அந்த கழுதையினுடைய காலை பிடித்தால் அதிர்ஷ்டம் என்பதெல்லாம் வராது, கழுதே எட்டி உதைக்கத்தான் செய்யும், பல்லெல்லாம் போயிடுங்கிறது தான் நிஜம். ஆக இது இன்னொரு விதத்திலையும் சொல்லுவா, இந்த மூத்த தேவின்னு சொல்லுவா தெரியுமா, இந்த ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவா. அதைத்தான் இவர்கள் இப்பொழுது மூதேவி என்ற பெயரிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜேஷ்டா தேவியினுடைய வாகனமாக கூட இந்த கழுதையானது பார்க்கப்பட்டது. அந்த நாளிலே, அதாவது வயல்வெளி பகுதிகளிலே தான் அந்த ஜேஷ்டா தேவியை பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பார்கள். அந்த ஜேஷ்டா தேவியினுடைய அருளால் தான் வயலானது நன்றாக செழிப்போடு வளர்ந்தது அப்படின்னு வரும் பொழுது அவருடைய வாகனமாக இந்த அதாவது இந்த கழுதையானது பார்க்கப்பட்டதால் அந்த செல்வ வளம் கொழிப்பதற்காக இந்த கழுதையை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள் எல்லாம் சொல்லுவார். ஆனா காலப்போக்கில் இந்த ஜேஷ்டா தேவிங்கிறது என்ன ஆயிடுச்சு, மூத்த தேவி அப்படிங்கிற அந்த பேரானது மாறி போய் மூதேவி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டா இல்லையா. ஆக இதை வந்து நம்முடைய சாஸ்திரம், அதாவது நம்முடைய சாஸ்திரத்திலே கழுதை படத்தை பார்த்தால் அதிர்ஷ்டம் வரும் என்கின்ற வார்த்தை எங்குமே இல்லை என்பதுதான் நிஜம். கழுதையை போல் உண்மையாக உழைத்தோமே ஆனால் அந்த வெற்றி என்பது நமக்கு கிடைக்கும், அதன் மூலமாக அதிர்ஷ்டம் என்பதும் வந்து சேரும் என்று வேணால் புரிந்து கொள்ளலாமே தவிர என்னை பார் யோகம் வரும் என்ற படத்தை மாட்டி வைப்பதில் எந்த விதமான பலனும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.